Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் T N TET paper ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து பத்தொன்பதாம் தேதி மதியம் நடந்த கொஸ்டின். இந்த கொஸ்டின் T N TET paper ஒன்று ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாற்பது நேரிசை வெண்பாக்கள் கொண்ட நூல் நன்னெறி. ஏ ஆன்சர். பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்று கூறுவர். உலக வழக்கு என்று கூறுவர். B answer. கரிகாலனின் இயற்பெயர் வளவன். B answer. வில்லாற்றலில் சிறந்த கடையேழு வள்ளல் ஓரி. C answer. தன் கருங்கோட்டு சீறியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்ற செய்தியை கூறும் நூல் புறநானூறு. C answer. சிட்டுக்குருவி பெயர் காரணம் பெற்றது விரைவாக பறந்து செல்வதால். B answer. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் நீலகேசி. B answer. Orthography Tamil பொருள் அறிக. எழுத்திலக்கணம் பற்றியது. B answer. கி. ராஜநாராயணன் எழுதிய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? கோபல்லபுரத்து மக்கள். A answer. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அடியேனே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் திருவாசகம். C answer. செறாஅமை என்பதன் பொருள் வெறுக்காமை. A answer. Ganga கொண்ட சோழபுரத்தின் கோவில் விமானத்தில் உள்ள கல்லின் வடிவம் வட்ட வடிவம். D answer. அளபெடை என்பதன் பொருள் நீண்டு ஒலித்தல். B answer. மேல் பற்களின் அடியை நாக்கு தொடும்போது பிறக்கும் எழுத்து ல. A answer. அது பிளஸ் இன்றேல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அது வின்றேல். C answer. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். A answer. முன்னிலை பெயர்களுள் பன்மை பெயர் அல்லாதது எது? நீ. D answer. திருவிக கூறும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என சுட்டப்பெறுபவை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். C answer. மெலிந்து போதல் என்னும் பொருளை குறிக்கும் சொல் இளை. A answer. நன்னெறி நீதி நூலில் உள்ள மொத்த பாடல்கள் நாற்பது. B answer. உயிரெழுத்து பன்னிரண்டும் எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. C answer. Ayothidasar திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. C answer. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அது. D answer.
உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். D answer.
அகச்சாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். A answer. Kannagi days நகரை சேர்ந்தவள். புகார் நகர். C answer. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் என இறைவனிடம் வேண்டியவர் தாயுமானவர். B answer. ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு யார் யாரிடம் கூறியது? ஔவையார் அதியமான். B answer. தரணி இச்சொல்லுடன் பொருந்தாதது புகழ். D answer. ஊழ்வினை பயன் பொருள் முன்வினை பயன். A answer.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.